பக்தி, இந்த காட்லியஸ் பக்தின்னு சொல்றோமே, சில நேரத்தில் பட்டையும் கொட்டையும் போட்டிருக்கிறது, ட்ரெஸ் எல்லாம் மாட்டிருக்குது பக்தின்னு நினைக்கிறீங்க. அது இல்லை பக்தி. உண்மையான தேவ பக்தி என்பது அது வந்து மிஸ்ட்ரி, அது ரகசியம், அது சீக்ரெட் என்று சொல்லப்படுகிறது. அது மறைக்கப்பட்டு ஒன்றாக இருக்கிறது. அது எல்லாருக்கும் வெளிப்படுகிறது கிடையாது. அது வந்து தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மாத்திரமே என்ன பண்ணுது, வெளிப்படுகிறதாய் இருக்கிறது.
தெரியும் இருக்கிறது.
இன்றைக்கு நமக்கு வந்து வெளிப்பட்டிருக்கிறதுனா அது கர்த்தருக்கு கொடா கோடி ஸ்தோத்திரம். இந்த இடத்துல சொல்லும்போது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி ரெக்கக்னைஸ் பண்றாங்க, எல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி தேவன் என்ன பண்றாரு, மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
என்னது ஒப்புக்கொள்ளுகிற, அது மகா மேன்மை உள்ளது.
மேன்மை உள்ளது, மேன்மை உள்ளது.
என்னது அது மகா மேன்மை உள்ளது. சொல்லுங்க, இது முடிச்சிடறேன் ஃபர்ஸ்ட். தேவன் வந்து என்ன பண்ணாரா, மாம்சத்திலே வெளிப்பட்டார். சொல்லுங்க, தேவன் வந்து என்ன பண்ணாரா, மாம்சத்துல வெளிப்பட்டார். இந்த இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா காட் இன் ஃபிளஷ். தேவன் வந்து ஹியூமன் பாடியா மாம்ச சரீரத்தில மனிதனாக இந்த பூமியில வந்து என்ன பண்ணாரு, வெளிப்பட்டாராம். அதுதான் மிகப்பெரிய ரகசியம், அதுதான் மிகப்பெரிய சீக்ரெட், அதுதான் மிஸ்ட்ரி, அதுதான் வந்து பெரிய பக்தி. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், மனுஷனாய் வெளிப்பட்டார், மாம்ச சரீரத்தில் வந்தார் என்பதுதான் உலகத்துல மிகப்பெரிய தேவ பக்தி. அது வந்து பக்தி மாத்திரம் இல்லை, இதுதான் உண்மையான பக்தி என்று எல்லாரும் என்ன பண்றாங்க, அதை ஒப்புக்கொள்றாங்க. சொல்லுங்க, எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒப்புக்கொள்றாங்க. யாரெல்லாம் ஒப்புக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லும்போது பெரிய அறிவாளிகள் எல்லாம் ஒப்புக்கொள்கிறாங்க, பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன பண்றாங்க, இதை ஒப்புக்கொள்கிறாங்க. வரலாறு எழுதியவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒப்புக்கொள்ளுகிறாங்க. கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒப்புக்கொள்கிறாங்க. சாஸ்திரிகள் எல்லாம், ராஜாக்கள் எல்லாம், ஞானிகள் எல்லாம், படித்தவர்கள் எல்லாம், அறிவியல் விஞ்ஞானிகள் எல்லாம், எல்லாரும் என்ன பண்றாங்க, எது பக்தி, எது தே இயேசுவானவர் மனிதனாய் மாம்சத்தில் வெளிப்பட்டார் பாருங்க, அதுதான் பக்தி என்று சொல்லி எல்லாரும் ஒப்புக்கொள்ளுகிறாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதற்கு வந்து மறுக்கிறவங்களும் எதிர்க்கிறவர்களும் யாருமே இல்லை. அதனால்தான் தேவன் மாம்சத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதை எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒப்புக்கொள்ளுகிறாங்க. அது மாத்திரமல்ல, அதை சொல்லும் போது அது வந்து மேன்மை உள்ளது. சொல்லுங்க, அது என்னதுங்க, மேன்மை உள்ளது.
மேன்மை உள்ளது.
மேன்மை உள்ளதுன்னா மதிக்கத்தக்கது, உயர்ந்தது, அது போற்றப்படத்தக்கது, அது அழகானது, அது குளோரியானது, அது ஆசீர்வாதமானது. கவனிங்க, இன்னைக்கு உலகத்தில் உள்ள மக்களுக்கு அவர் ஒரு மனிதனாகத்தான் இருக்கிறார்.
ஆனா உங்களுக்கு எனக்கும் இன்னைக்கு அவர் தேவன், அவர் மாம்சத்துல வெளிப்பட்டார், அவர் வந்து தேவனா இருந்தார், மனுஷ சரீரத்துல வந்தார் என்பது இந்த ரகசியம், இந்த மிஸ்ட்ரி, இந்த சீக்ரெட் வந்து நமக்கு வந்து தேவன் என்ன பண்ணிக்கிறார்? வெளிப்படுத்திருக்கிறார். சொல்லுங்க, நமக்கென்று என்ன பண்ணிக்கிறாரு?
வெளிப்படுத்து
பிதாவாகிய தேவன் வந்து வெளிப்படுத்திருக்கிறார். இது வந்து பெரிய ஒரு மகா பெரிய பாக்கியம், ஒரு ஸ்லாக்கியம். இது அறிஞர்கள் எல்லாம் கண்டுபிடித்தது, அறிவாளிகள் எல்லாம் கண்டது, சாஸ்திரிகள் எல்லாம், வரலாறு எழுதியவர்கள் எல்லாம், புதைப்பொருள் ஆராய்ச்சிகள் எல்லாம், எல்லாரும் என்ன பண்றாங்க? தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார் என்பதுதான் உண்மையான தேவ பக்தி. இதை போல ஒரு மேன்மையானது, இதை போல ஒரு உயர்ந்தது எதுவுமே கிடையவே கிடையாது.
கிடையாது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே இயேசுவானவர் என்ன பண்றாரு? மனிதனாய் வந்தார் பாருங்க. அது தேவன் மனிதனாய் வந்ததாக என்ன பண்ணுது வேதம் திட்டவட்டமாக சொல்லுது. காட் இன் ஃபிளஷ் அப்படின்னு சொல்றது. இதை வந்து யாருமே என்ன பண்ணலையா, மறுக்கலையா. Without doubt, without any questions, எதையும் யாரும் என்ன பண்ணலாம் மறுக்கவே இல்லை, அது வந்து சஸ்பெக்ட் பண்ணவில்லை, யாரும் எதிர்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அது எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றா இருக்கிறது. இயேசு வந்தார் என்று உலகமும், இயேசு வந்தார் என்று வரலாறும் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறபடினாலே அவர் வந்து என்ன பண்றாரு? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை உலகம் ஒப்புக்கொள்ள செய்கிறதா இருக்கிறது. ரெண்டாவது, அந்த இயேசு தேவனாக வெளிப்பட்டார். அது மட்டுமல்ல, அவர் ஆதி ஆவியிலே நீதி உள்ளவராக விளங்கப்பட்டார்.
ஆவி நீதி உள்ளவர்.
அவர் வந்து என்ன பண்ணுங்க, ஸ்பிரிச்சுவல்ல, அவருடைய நடக்கையில, அவருடைய ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாவற்றிலும் அவர் வந்து ரைச்சஸா இருந்தார். அநீதியே இல்லை. அவர் நீதி உள்ளவராக இருந்தார், அநீதிக்கு எதிராக இருந்தார், அநியாயத்துக்கு எதிராக இருந்தார். அவர் நீதியின் பக்கமாக என்ன பண்றாரு? நின்னார். அதனாலதான் அவரு என்ன பண்றாங்க, சாத்தான் வரான், அவர்கிட்ட எந்த பாவம் கண்டுபிடிக்க முடியல. பிலாத்து சொல்றான், அவர்கிட்ட எந்த குற்றமும் காண முடியல. அந்த மனுஷிக்கு சொப்பனத்துல தோன்றாங்க, தோன்று அந்த நீதிமானுக்கு ஒன்று செய்யவே செய்யாதன்றாங்க.
முடியும்.
அப்ப இயேசு தன் வாழ்நாள் முழுவதும் அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார் பாருங்க. அந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளும் அவர் மனுஷபடி எதையுமே நியாயம் தீர்க்கல. அவர் நீதியின்படி என்ன பண்ணார்? எல்லாவற்றையும் நியாயம் தீர்த்தார் பாருங்க.
சரி.
அதனாலதான் பரிசேயர்களும் சதுசேயர்களும் மதவாதிகளும் அவர் நீதி உள்ளவரா இருந்தபடினால அவர் எல்லாரையும் என்ன பண்ணாரு? கடிந்து கொண்டவராக என்ன பண்றாரு?
இருந்தார்.
இருந்தார். அப்போ இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்டார். அது வந்து அது மேன்மை உள்ளது. அது வந்து என்னதுங்க, ஒரு தேவபக்திக்குரியது. அது மாத்திரமல்ல, அவர் ஆவியிலே நீதி உள்ளவராய் என்ன பண்ணப்பட்டாரு?
ஆவியிலே நீதி உள்ளவர் வெளிப்பட்டார்.
விளங்கப்பட்டார்.
அவர் எந்த விதமான பிளேம்லெஸ்ஸே கிடையாது. எந்த விதமான குற்றம் சாட்டுறதுக்கும், எந்த விதமான அக்யூஸ் பண்றதுக்கும், எந்த விதமான குற்றப்படுத்துவதற்கும் அவர் இடம் கொடுக்காதபடி தன்னை நீதி உள்ளவராக என்ன பண்ணார், இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினார்.
விளங்கப்படும்
தேவன் ஒன்று மாத்திரமே தான் எல்லாவற்றையும் நீதி உள்ளவராய் இருக்கபடியும், இவர் தேவனாய் மனுஷனாய் பூமியில வந்தபடினாலே எல்லாவற்றிலும் நீதி உள்ளவராய் என்ன பண்ணாரு, விளங்கப்பட்டார் என்று சொல்லுகிறது.
இருந்தார்.
மூன்றாவதாக தேவ தூதர்களால் காணப்பட்டார்.
தூதர்களால்
தேவ தூதர்களால் காணப்பட்டார்.
காணப்பட்டார்.
இவரை பார்க்கறதுக்கு எல்லா தேவ தூதர்களும் வந்தாங்க. கபிரியேல் வரான். அப்புறம் வந்து என்ன பண்ணான், அவர் வந்து நிறைய தேவ தூது ஊழியம் செஞ்சாங்க. அவர் உபவாசம் இருக்க சொல்ல தேவ தூதர்கள் உதவி செஞ்சாங்க. அவர் கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிற தேவ தூதன் உதவி செஞ்சான். அவரை வந்து ரெண்டு முறை அடிக்க போகும்போது, அவர் கொல்ல போகும்போது தேவதூதன் அவங்கள மறைச்சு கொண்டு போயிட்டான். மறுரூப மலையில தேவ தூதர்கள் அவருக்கு முன்ன என்ன பண்ண தோண்டினாங்க. அவர் வந்து மறிக்க சொல்லவும் அவர் உயிர் தெழுந்த சொல்லவும் தேவ தூதர்கள் காணப்பட்டு அதை என்ன பண்ணாங்க, பாதுகாத்த பார்த்தாங்க. இப்படி தேவ தூதர்கள் இயேசுவோட முப்பத்தி மூன்று ஆண்டு காலத்துல எல்லா விதத்திலும் அவரை வந்து வந்து என்ன பண்றாங்க, பார்த்தாங்க, அவருக்கு ஊழியம் செஞ்சாங்க, அவர் பண்ணாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, இந்த தேவ தூதர்கள்லாம் ஒரு ஆச்சரியம். தேவனா இருந்தாரு, இப்ப மனுஷனா வந்திருக்கிறேன்னு சொல்றாரு, இவர் மனுஷனா என்ன செய்ய போறான்னு சொல்லிட்டு இவங்களுக்கே என்ன பெரிய பெரிய ஒரு ஆச்சரியம். அவர் என்ன செய்ய போறார், என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்னு தேவ தூதர்களுக்கெல்லாம் மறைக்கப்பட்டிருந்தது. ஆகவே வந்து வந்து என்ன பண்றாங்க தேவ தூதர்கள், இந்த மனுஷனாய் வந்த இந்த இயேசுவை, இந்த மனுஷனாய் வந்த இந்த தேவனை என்ன செய்கிறார் என்று சொல்லி பரலோகத்தை விட்டு விட்டு இறங்கி இறங்கி வந்து அவர் மேலேயே கண்ணோக்கமாய் பார்த்தாங்க. அதுவே மிகப்பெரிய சாட்சியா இருக்கிறது. அவர் மாம்சத்தில் வந்த தேவன், அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவர் மாம்சத்தில் வந்த தேவன்.
ஆமென்.
அவர் வந்து தேவ தூதர்களால் காணப்பட்டாரே, அவர் மாம்சத்தில் வந்த தேவனா என்ன பண்றாரு, இருக்கிறார். ரெண்டாவது சொல்றது, புறஜாதிகளால் பிரசங்கிக்கப்பட்டார், ப்ரொக்ளைம் பண்ணப்பட்டார், அறிவிக்கப்பட்டார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, உலகம் முழுவதற்கும் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு இரண்டாயிரம் வருஷங்களாக இயேசு சொன்னபடியே உலகம் எங்கும் சென்று சுவிசேஷத்தை என்ன பண்ணுங்க, நற்செய்தியை சொல்லுங்கன்னு சொல்றாரு பாருங்க. இந்த உலகம் முழுக்கும் இன்ன வரைக்கும் ஸ்டில் என்ன பண்றாங்க, இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறாங்க.
ஆமென்.
இதுவே என்ன பண்ணுது, அவர் தேவன் என்பதை என்ன பண்ணுது, சாட்சியிடுகிறது.
விளங்க
எந்த ஒரு மனுஷனையும் உலகத்துல இவ்வளவு பேர் என்ன பண்ண மாட்டாங்க, மற்றவங்களுக்கு அறிவிக்க மாட்டாங்க.
அவர் வந்து பாருங்க, இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ற நினைவு கூறப்படுகிறார், இன்னைக்கு ஆராதிக்கப்படுகிறார். ஒரே காரணம் என்ன? எத்தனை ஜெனரேஷன் போனாலும் மறந்து போறதில்ல. அத்தனை ஜெனரேஷனுக்கும் இவர் அறிவிக்கப்படுகிறவராய், ப்ரொக்ளைம் பண்ணுகிறவராய், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படுகிறவராய், ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறவராய் இருக்கிறபடியினாலே தான் இந்த இருபது நூற்றாண்டுகள் கடந்து வந்தாலும் கூட இந்த இயேசுவை என்ன பண்ணுது, இந்த உலகம் ஞாபகம் வைத்துக் கொண்டு அறிந்ததா இருக்கிறது. காரணம் என்ன? இவர் என்ன பண்ற, உலகம் எங்கும், அமங் the world, உலகம் முழுவதும் இந்த இயேசுவை ஆண்டவர் என்று என்ன பண்றாங்க, சொல்லப்படுகிறதா இருக்கிறது. இதுவே மாம்சத்தில் வந்த தேவன் என்பதற்கு மூன்றாவது அத்தாட்சியா என்ன பண்ணுகிறது இருக்கிறது.
இருக்கிறது.
நம்பர் ஒன், அவர் நீதி உள்ளவராய் விளங்கப்பட்டார், எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டார். நம்பர் டூ, அவர் வந்து என்ன பண்றார், தேவ தூதர்களால் காணப்பட்டார்.
காண
நம்பர் த்ரீ, அவர் நீதி உள்ளவராய் என்ன பண்ணாரு, இருந்தார்.
காணப்பட்ட
நான்காவதாக புறஜாதிகளால் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். சொல்லுங்க, உலகத்திலே எல்லாரும் அவரை நம்பினாங்க.
விசுவாசிக்கப்பட்ட
வேதம் சொல்லுது பாருங்க, சமாரியாவில போனோம், சமாரியா முழு பட்டணம் அவர் பின்னாடி போச்சு. பிலிப்புல போய் பிரசங்கம் பண்றாங்க, பிலிப்பு பட்டணம் முழுவதும் அவர் பின்னாடி என்ன பண்ணுச்சு, போச்சு.
போச்சு
எல்லாம் சொல்றாங்க உலகமே அவன் பின்னாடி போயிடுச்சுன்னாங்க. உலகமே என்ன பண்றாங்க, அவங்க பின்னாடி போயிடுச்சு.
போச்சு.
நான் சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் விசுவாசிக்கிறது. சொல்லுங்க, இந்த உலகம் என்ன பண்ணுதுங்க, பிலீவ் பண்ணுது.
விசுவாச.
இந்த உலகத்துல இருக்கிற எத்தனையோ ஜெனரேஷன் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஜெனரேஷன்லயும் இந்த இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி, அவர் தேவகுமாரன் என்று சொல்லி, அவர் மாம்சத்தில் வந்த தேவன், நம்மை ரட்சிக்க வந்த தேவன் என்று சொல்லி இந்த உலகம் முழுவதும் இயேசுவை விசுவாசிக்கப்படுகிறார். காரணம் என்ன? அவர் தேவகுமாரன், நம்மை மீட்க வந்த குமாரன், நம்மை ரட்சிக்க வந்த குமாரன், நம்மை விடுவிக்க வந்த குமாரன், நம்மை ஆசீர்வதிக்க வந்த குமாரன், தேவனால் அனுப்பப்பட்டவர், நமக்கு நம்மை சந்திக்கபடி வந்தபடினாலே இன்னைக்கு உலகம் முழுவதும் எத்தனை ஒரு ஜெனரேஷன் போது ஒரு ஜெனரேஷன் வருது, எத்தனையோ மதங்கள் தோன்றுது, எத்தனையோ கல்ச்சர் தோன்றுது, எல்லாம் வந்து எண்ட் ஆயிடுது.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆனா இவர் மட்டும் எண்ட்லெஸ்ஸா, இன்ஃபினிட்டியா, என்றென்றுமாக இவரை உலகம் என்ன பண்ணுது, விசுவாசிக்குது.
விசுவாசிக்கப்பட்ட
காரணம் என்ன? இவர் தேவகுமாரன்.
தேவகுமாரன்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. இவர் யாருங்க?
ஆமென். தேவகுமார்
தேவகுமாரன். அடுத்தபடியாக ஆமா, அவர் விசுவாசிக்கப்பட்ட மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார்.
மகிமையில ஏறெடுத்துக் கொள்ளப்பட்ட
அவர் தேவனிடத்துல வந்தார். அதனால இங்கிலீஷ்ல சொல்றது அவர் டேக் பண்ணிட்டாங்களாம். அவரை குளோரிக்கு என்ன பண்ணாராம்? பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணாராம்? எடுத்துக்கொண்டாராம். என்ன சொல்லுங்க, இங்கிலீஷ்ல சூப்பரா போட்டுக்குது அது. மகிமையில என்ன பண்ணப்பட்டாரு?
ஏறு.
ஏறு எடுத்துக் கொள்ளப்பட்டார். மகிமையில அவர் என்ன பண்ணாரு? எடுத்துக் கொள்ளப்பட்டார். தேவன் அவரை என்ன பண்ணாரு? இங்கே நீ முடிச்சது வேலை எல்லாம் முடிச்சது போதும், நீ நரகத்துல இருக்கக்கூடாது, நீ என்னிடத்துல வந்துரு என்று சொல்லி அவர் என்ன பண்ணாரு? எல்லாவற்றுக்கும் மேலாக நாமத்தை தரித்து அவர் என்ன பண்ணாரு? தம் பக்கமாய் கொண்டாரு. Hallelujah.
Amen.
Received up into the glory. Hallelujah. தேவன் அவரை என்ன பண்ணாரு? தேவன் அனுப்புனாரு. மீண்டும் தேவன் தம்முடைய குமாரனை என்ன பண்றாரு? எடுத்துக்கொண்டாரு. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. அசன் பண்ணாரு, உயிரோடு கூட எழுப்பினாரு, மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டாரு. இன்றைக்கு மகிமையிலே யாருமே என்ன பண்ண முடியல, ஏறெடுத்துக் கொள்ளப்படவே இல்லை. இயேசு கிறிஸ்து தான் முதற் பலனா என்ன பண்ணாரு?
இருக்கிற.
தேவனால் ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டாரு. இருந்த ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி பிறந்தாரோ, எப்படி மரித்தாரோ, எப்படி உயிர்த்தெழுந்தாரோ, எப்படி வந்தாரோ, மீண்டும் அவர் என்ன பண்ணார்? அங்கே ஏறெடுத்து கொள்ளப்பட்டாரு.
இழுத்து கொள்ளப்பட்டார்.
தேவனால் ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். இருந்த ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்படி தேவன் அனுப்பவில்லை என்றால், அவர் தேவ குமாரனா இல்லை என்றால், அவர் மகிமையில என்ன பண்ண மாட்டாது? ஏறெடுத்து கொள்ள முடியவே முடியாது.
முடியாது.
அவர் தேவ குமாரனா இருக்கிறபடினாலே அவர் மகிமையிலே ஏறெடுக்கப்பட்டார். இருந்தவர் ஆமென் சொல்லுங்க. மீண்டும் தேவனிடத்தில் அவர் சென்றார். மீண்டும் தேவனிடத்தில் இருக்கிறார். அங்கு பரிந்து மன்றாடி கொண்டிருக்கிறார். மீண்டும் அங்கு இருக்கிறபடினாலே இப்போது ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், மன்னாதி மன்னவராய் என்ன பண்ண போறாரு? மீண்டும் வருவேன் என்று சொல்லுகிற என்ன பண்ண போறாரு? வரப்போகிறவராய் இருக்கிறாரு. இருந்த ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆகவே இந்த தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டாரு. ஆனா உங்களுக்கும் எனக்கும் அது ரகசியமாகவும், அது வந்து சீக்கிரட்டாகவும், அது மறைபொருளாகவும் இருக்கிறது. ஆனா உலகத்துக்கு அந்த மறைபொருள் என்ன பண்ணல? வெளிப்படல. இந்த மகா மேன்மையானதும் யாவரும் ஒப்புக்கொள்ளத்தக்கதும் இந்த இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை நீங்க விசுவாசிக்கிறீங்க பாருங்க, நீங்க அக்செப்ட் பண்ணி இருக்கிறீங்க பாருங்க. அந்த அறிஞர்களும் அந்த கண்டுபிடிப்பாளர்களும் அந்த வரலாற்று ஆசிரியர்களும் அவர்கள் எப்படி அங்கீகரித்தது போல நீங்களும் உங்க உள்ளத்துல விசுவாசத்தினால் அங்கீகரித்து இருக்கிறீங்க பாருங்க. இதுதான் சரியான காட்லியஸ், இதுதான் பக்தி, இதுதான் என்னதுங்க பக்தி.
பக்தி.
ஏதோ காட்டுக்கு போறது இல்ல, ஒரு குகையில போய் உக்காந்துக்கிறது இல்ல, இல்ல உதிராட்ச கொட்டையை போட்டுக்கிறது இல்ல, இல்ல முடி வளர்க்காம இருக்கிறது இல்ல, இல்ல முடியை நிறைய வளர்க்கறதுக்கு இல்ல, இல்ல ஒரு ஒரே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது இல்ல, சாப்பிடாம இருக்கிறது இல்ல.
இதெல்லாம் பக்தியை காட்டிலும் உண்மையான பக்தி எதுனா, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி எந்த மனுஷன் நம்புறானோ அவன்தான் தேவனுடைய பக்தி, தேவன் தெரிந்து கொள்ளுகிற பக்தி, உண்மையான பக்தி, உண்மையான என்னதுங்க பயம், உண்மையான என்னதுங்க நடுக்கம், உண்மையான என்னதுங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கறது. இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால தான் நான் எது இதுல இதெல்லாம் பண்ணிக்கல. எது பக்தி? இயேசுவை ஆண்டவர் என்று, இயேசுவை இரட்சகர் என்று, அவர் மாம்சத்திலே எனக்காக வெளிப்பட்டார், என்னை மீட்க, என்னை ரட்சிக்க, என்னை விடுவிக்க, என்னை ஆசீர்வதிக்க, என்னை தேடி வந்து என் பாவங்களை கழுவுவதற்காகவே அவர் மனுஷனா பிறந்தாரு. என் பாவங்களுக்காக பலி செலுத்தும்படியாகவே அவர் மானிட உருவம் எடுத்து வந்தாரு. இதை நான் என் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுகிறேன், என் வாழ்க்கையை திறந்து கொடுக்கிறேன் பாருங்க. இதுதான் பக்தி. இதை தவிர வேற ஒரு பக்தி கிடையவே கிடையாது.
கிடையாது.
இந்த பக்தியை தான் உங்க வாழ்க்கையில வந்து என்ன பண்ணுது, மோட்ச பயணத்துக்கு கொண்டு போகும். இந்த பக்தி தான் தேவனிடத்துல உங்களை கொண்டு போகும். இந்த பக்தி தான் உங்க ஆசீர்வாதத்துக்கு வழிவகுக்கும். இதுதான் மெய்யான பக்தி. இல்லை செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட மாட்டேங்க, வெள்ளிக்கிழமை இங்கே சாப்பிட மாட்டேங்க, நான் உபவாசம் இருக்கிறேங்க, அது இருக்கிறேங்க. நான் சொல்றேன், இயேசுவை தேவகுமாரன் என்று விசுவாசிக்காத எந்த ஒரு சடங்காச்சாரமும் அது தேவனால் அக்செப்ட் பண்ணாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. இயேசுவை தேவகுமாரன் என்று என்னை சந்திக்க வந்தார், என்னை மீட்க வந்தார், என்னை விடுவிக்க வந்தார், மாம்சத்தில் வெளிப்பட்டார், மனுஷனாய் வந்தார், எனக்காகவே வந்தார் என்று சொல்லி யாரு அதை ஏற்றுக்கொள்ளுங்களோ அதுதாங்க மெய்யான பக்தி. எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ரகசியம் நமக்கு வெளிப்பட்டுக்குதுங்க. அதான் அவரை தேடி வந்திருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த ரகசியம் தெரியல. ரகசியம் என்ன பண்ணுதுங்க தெரியல.
தெரியல.
இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க நம்ம யாருங்க? மகா மேன்மை, மகா மகிமை உள்ளது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை புகழுகிறோம். இயேசுவே நீர் எங்கள் ஆண்டவர். சொல்லுங்க, இயேசுவே நீர் எங்கள் ஆண்டவர், இயேசுவே நீர் எங்கள் இரட்சகர், இயேசுவே நீர் எங்கள் மீட்பர், இயேசுவே நீர் எங்கள் கர்த்தர்.
எங்கள் ஆண்டவர், இரட்சகர், மீட்பர், நீர் எங்கள் கர்த்தர், கர்த்தர்.
எங்களை மீட்க, எங்களை ரட்சிக்க, எங்களை விடுவிக்க ஆண்டவரே இந்த பூமியில வந்தீர் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவரே இந்த ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீங்க. இதுவே மெய்யான பக்தியா இருக்குது, இதுவே உண்மையான பக்தியா இருக்குது, இதுவே மேன்மை உள்ளதா இருக்கிறது.
ஆமென்.
ஆண்டவரே நான் ஆண்டவரே இந்த இயேசுவை விசுவாசிக்கத்தக்கதாக எனக்கு இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டபடியால் நன்றி. என் உள்ளம் திறந்திருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவருக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ரகசியம் மனக்கண்களை திறக்கட்டும், உள்ளங்களை திறக்கட்டும், இயேசுவை அரிய பிரகாரம் அறியட்டும், அவருக்காக வாழட்டும், உள்ளங்கள் திறக்கப்படட்டும், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
உமது நாமம் அந்த இடத்துல உயர்த்தப்படட்டும், பிரஸ்தாபப்படட்டும்.
ஆமாம்.
இயேசுவின் நல்ல நாமத்தினால் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.